அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறது கேரளா விளக்கு. இது எங்கள் மதினி நாகலட்சுமி மதினி வீட்டில் நான் எடுத்தது. நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்லா புதுசாகவும் இருக்குது. எப்படியும் ரெண்டரை கிலோ வெயிட் இருக்கும் போல், அந்தளவுக்கு இருக்குது. அது மாதிரி எண்ணெயும் நல்லா நிறையா ஊற்றி தீபம் எரிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. தங்கம் மாதிரி நல்லா பளபளன்னு இருக்குது. இது ஒன்று. அடுத்தது இதுக்கு அடுத்து சின்ன சைஸ் ஒன்று. இது மாதிரி நல்லா பிளங்குனது ரெண்டு விளக்கு. அடுத்து இது ஒரு நல்லா வெயிட்டான விளக்கு. இதுவும் கேரளா விளக்கு. அதுக்கடுத்து ரொம்ப க்யூட்டாக குட்டியாக அழகாக அஞ்சு முகம் கொண்ட விளக்காக இருக்குது. அந்த மூணுலேயும் முகம் இல்லாமல் இருக்குது, திரிக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது. இதில் அஞ்சு திரி போடுற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப குட்டியாக ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ரெண்டு இது வச்சுருக்காங்க மதினி. இந்த ஒன்று இருக்குது. ரெண்டும் அப்படியே ஜோடியாக வாங்கியிருக்காங்க. கார்த்திகை அப்பெல்லாம் இதை பொருத்துவாங்க. நல்லா டிசைன் ஒன்று போல் அழகாக இருக்குது. சின்னதாக இருக்குது, கையளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. கேரளா விளக்கு அஞ்சு விளக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.